ஓகே. என் பேர் தினேஷ். நான் இங்க co founder and chief marketing ஆஃபீஸரா இருக்கிறேன். கோவையில சிலை ஸ்டோரை கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறோம். ஏன்னா ரொம்ப நாள் கனவு இது. கோவை மக்களுக்கு நல்ல ஃபைன் கிராஃப்டட், அதாவது ரொம்ப டீடைல்டான ஸ்கல்ப்சர்ஸை கொண்டு வரணும்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து நாங்க நம்புறோம், இந்தியாலேயே வந்து ஒன் ஆஃப் கைண்ட் ஸ்கல்ப்சர் இதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ டீடைல்டா நாங்க பார்த்ததே இல்லை, இந்தியாவில பார்த்தது இல்லை. அண்ட் இதை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்கல்ப்சருமே ரொம்ப இந்த டீட்டெயில்கான விஷயம் வந்து ஸ்டாண்டர்ட் வந்து மிஸ்ஸே ஆயிடக்கூடாது. எல்லா விஷயத்திலுமே டீட்டெயிலுக்காக ரொம்ப டைம் அண்ட் எஃபர்ட் போடுறோம். உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை பண்ணிருக்கோம் அப்படின்னா, அம்பேத்கர் மாதிரியே சிலை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே 9 மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். இதே மாதிரி மற்ற ஸ்கல்ப்சருக்கு 2 இயர்ஸ்லாம் ஆயிருக்குது. ஸோ ஒரு ஒரு ஸ்கல்ப்சரும் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பீஸ் பண்றதுக்கு அவ்வளோ டைம் எடுத்து, அவ்வளோ டீட்டெயில்டா பண்ணி, அதுக்கப்புறம் தான் கொண்டு வரோம். அப்படிங்கும்போது இந்த விஷயத்த எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும், இந்தியாவில் இருக்க எல்லா வீட்லயும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது எங்களோட ரொம்ப பெரிய ஆசை. சென்னையில ஆரம்பிச்சோம். இப்ப செகண்டா கோவைக்கு வந்திருக்கோம். அது ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் இங்க கோவை ஸ்டோரா பார்க்கும்போது சிலை ஸ்டோரா இந்தியாலேயே வந்து மேசிவான பெரிய பெரிய கடையா வந்து நாங்க பார்த்தது இல்லை. நாங்க நம்புறோம், இந்தியாலேயே வந்து மேசிவான ஸ்கல்ப்சர் ஸ்டோர் இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. 12 அடியில அஞ்சு ஸ்கல்ப்சர் இருக்குது. நடராஜ சிலை இருக்குது, பெருமாள், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து இங்க எல்லாம் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், இதை வந்து பார்க்கணும், இதை வந்து மக்கள் வந்து பார்க்கணும், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்கணும்னு அதை நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். D2C பிராண்டா தான் இருக்கிறோம். சிலை வந்து சிலை சேல்ஸ் தான் பண்றோம். பட் ஆனா எங்களோட மோட்டோ என்னன்னா, கலையை விரும்பணும், கலையை செலிப்ரேட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் கலையை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வாங்க. Thank you.
Hi, வணக்கம். என் பேர் அருண் டைட்டன், CEO and founder of சிலை.com. சின்ன வயசுலேருந்து நான் நிறைய வரைவேங்க. வரைகிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். எனக்கு நிறைய தெரிஞ்ச நாள்லேருந்து வரைஞ்சிட்டு இருக்கேன். ஸோ அதை சார்ந்து தான் என்னோட படிப்பும் இருந்தது. ஓவிய கல்லூரியில் சென்னை ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறம் நான் விஷுவல் டிசைனராக இருந்தேன் ஜோஹோவில். அப்புறம் விகடனுக்கு நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய மேகசின் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபோட்டோகிராஃபியாக நிறைய கமர்ஷியல் ஃபோட்டோ பண்ணியிருக்கேன். பட் ஆர்ட் சார்ந்தே தான் நான் தொடர்ச்சியாக ட்ராவல் பண்ணிட்டே இருக்கும்போது எனக்கு D2C product ஒன்று பண்ணணும்னு ஆசை. சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ப்ராடக்ட் வரணும்னு ஆசை. அதே சமயம் நம்ம பண்ற ஆர்ட் வந்து எல்லார் வீட்லையுமே சேரணுன்ற ஆசை. அதில் ஆரம்பிச்சது தான் சிலையோட அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் 2019இல். இதை பண்ண ஆரம்பிச்சு என்னன்னா, என்ன நாங்கள் மைண்டில் வச்சுட்டு இருந்தோம்னா, இது எல்லார் வீட்லையுமே சேரணும்னு ஆசைப்பட்டோம். அது அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ரோட்ல நிறைய பார்க்குற சிலைகள் வந்து ரொம்ப பெரிய பெரிய சிலையாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பார்க்கில் பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர் சிலை இருக்கும். இல்லை பீச்சில் பார்த்தீங்கன்னா பெரிய காந்தி சிலைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து சின்ன சைஸில் நம்ம வந்து வீட்டில் போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டோம். அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் small sculptures, home decor sculptural segment அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஆகி ஒரு 6 வருஷம் ஆகுது. Second store in Coimbatore, first store வந்து